முப்பது வயது ஆகியும் திருமணம் கைகூடவில்லையே, அதாவது முப்பது வயசுக்கு மேலே ஆகியும் திருமணம் கைகூடவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து லிங்கோத்பவர் மூர்த்திக்கு பதிலாக இருக்கக்கூடிய இந்த கல்யாண சுந்தரேஸ்வரரை வழிபாடு செய்துட்டு போகிறப்ப மிக விரைவில் வந்து திருமணம் கைகூடுறதா வந்து இந்த ஆலயத்துக்கு வந்த பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக சொல்லப்படுது. குறிப்பாக வந்து மூட்டு வலியால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வாதமுனீஸ்வரரை வந்து வழிபாடு செய்து இவருக்கு வந்து நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அந்த நல்லெண்ணெயை எடுத்துகிட்டு போய் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விஷமங்களேஸ்வரர் முன்னாடி வைத்து அர்ச்சனை செய்து அந்த நல்லெண்ணெயை பிரசாதமாக எடுத்து சென்று தினமும் இரவு வேளையில் வந்து மூட்டு வலியால் பாதிக்கப்பட்ட பகுதியில் வந்து தேய்த்துட்டு வரப்ப மிக விரைவில் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வாதமுனீஸ்வரரோட அருள்னாலையும் விஷமங்களேஸ்வரரோட அருள்னாலையும் அந்த மூட்டு வலியெல்லாம் வந்து குணமடைகிறதா சொல்லப்படுது. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து துடையூர் போயிட்டுருக்கோம். துடையூர் போய் இங்கே அருள் பாலிக்கக்கூடிய விஷமங்களேஸ்வரரை தரிசனம் பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலிருந்து நாமக்கல் செல்லும் சாலையில் திருவாசிக்கு அடுத்ததாக உள்ள துடையூரில் தான் வந்து.